ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இந்த வீடியோவில் இன்றைக்கி தங்கம் மற்றும் வெள்ளி விலை நிலவரத்தை பார்க்கலாம் வாங்க. அப்புறம் இந்த சேனல் புதுசாக வந்திருக்கீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். ஃபஸ்ட்டு வந்து 22 கேரட்டோட விலை என்னங்கிறத பார்க்கலாம் இந்த வீடியோவில். 22 கேரட்டோட 1 கிராம் விலை பார்த்தீங்கன்னா 11,270. நேற்றுக்கு பார்த்தீங்கன்னா 11,320. 50 ரூபா வந்து கம்மியாயிருக்கு. அப்புறம் 8 கிராமுக்கு 90,160. நேற்றுக்கு பார்த்தீங்கன்னா 90,560. 400 ரூபா வந்து குறைஞ்சிருக்கு. 10 கிராமுக்கு பார்த்தீங்கன்னா 1,12,700. நேற்றுக்கு பார்த்தீங்கன்னா 1,13,200. 500 ரூபா வந்து குறைஞ்சிருக்குது. 100 கிராமுக்கு பார்த்தீங்கன்னா 11,27,000. நேற்றுக்கு பார்த்தீங்கன்னா 11,32,000. 5,000 ரூபா வந்து குறைஞ்சிருக்குது இன்னைக்கு வந்து 22 கேரட்டோட விலை. அப்புறம் இந்த சேனலுக்கு புதுசாக வந்திருக்கீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். அடுத்து வந்து 24 கேரட்டோட விலை என்னங்கிறத பார்க்கலாம் இந்த வீடியோவில். 24 கேரட்டோட 1 கிராம் விலை பார்த்தீங்கன்னா 12,295. நேற்றுக்கு பார்த்தீங்கன்னா 12,349. 54 ரூபா வந்து குறைஞ்சிருக்குது. 8 கிராமுக்கு 98,360. நேற்றுக்கு பார்த்தீங்கன்னா 98,792. 432 ரூபா வந்து குறைஞ்சிருக்குது. 10 கிராமுக்கு பார்த்தீங்கன்னா 1,22,950. நேற்றுக்கு பார்த்தீங்கன்னா 1,23,490. 540 ரூபா வந்து குறைஞ்சிருக்குது. 100 கிராமுக்கு பார்த்தீங்கன்னா 12,29,500. நேற்றுக்கு பார்த்தீங்கன்னா 12,34,900. 5,400 ரூபா வந்து குறைஞ்சிருக்குது 24 கேரட்டோட விலை. அடுத்து வாங்க 18 கேரட்டோட விலை என்னங்கிறத பார்க்கலாம் இந்த வீடியோவில். 18 கேரட்டோட 1 கிராம் விலை பார்த்தீங்கன்னா 9,400. நேற்றுக்கு பார்த்தீங்கன்னா 9,445. 45 ரூபா வந்து குறைஞ்சிருக்குது. 8 கிராமுக்கு பார்த்தீங்கன்னா 75,200. நேற்றுக்கு பார்த்தீங்கன்னா 75,560. 360 ரூபா வந்து குறைஞ்சிருக்கு. 10 கிராமுக்கு பார்த்தீங்கன்னா, 10 கிராம் பார்த்தீங்கன்னா 94,000 ரூபா. நேற்றுக்கு பார்த்தீங்கன்னா 94,450. 450 ரூபா கம்மியாயிருக்கு. 100 கிராமுக்கு பார்த்தீங்கன்னா 9,40,000. நேற்றுக்கு பார்த்தீங்கன்னா 9,44,500. 4,500 ரூபா வந்து அதிகமாகிருக்கு, குறைஞ்சிருக்குது 18 கேரட்டோட விலை. அடுத்து வெள்ளியோட விலை என்னங்க பார்க்கலாம் இந்த வீடியோவில். வெள்ளியோட விலை 1 கிராம் 165 ரூபா. நேற்றுக்கு 165. 8 கிராமுக்கு 1320, 1320 இன்னைக்கும். 10 கிராமுக்கு பார்த்தீங்கன்னா 1650. நேற்றுக்கு 1650. 100 கிராமுக்கு 16,500. நேற்றுக்கு பார்த்தீங்கன்னா 16,500. 1000 கிராமுக்கு 1,65,000. நேற்றுக்கு 1,65,000. அப்புறம் இந்த சேனல் புதுசாக வந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள்.